கழிவறையில் நேரத்தை செலவிட்ட ஊழியர்களுக்கு ஷாக். நூதன தண்டனை வழங்கிய நிறுவனம். நிறுவனம் வெளியிட்ட புகைப்படம் வைரல். பொதுவாக அனைத்து இடங்களிலும் உள்ள நிறுவனங்களில் வேலைப்பளு ஏற்பட்டால் அந்த ஊழியர்கள் ஒன்று கேன்டீனில் சற்று அதிக நேரம் எடுத்து தங்களை ஆசுவாசப்படுத்திக் கொண்டு வேலையை தொடருவார்கள். இல்லை என்றால் யாருக்கும் தெரியக்கூடாது என கழிவறைக்கு சென்று சற்று கூடுதல் நேரம் எடுத்துவிட்டு வருவார்கள். இது எங்கும் நடக்கும் ஒரு விஷயம்தான். அப்படித்தான் சீனாவில் ஊழியர்கள் கழிவறைக்கு சென்று வர நீண்ட நேரம் எடுத்துக்கொள்வதால் அவர்களுக்கு தண்டனை அளிக்கும் விதமாக அவர்கள் கழிவறையில் அமர்ந்திருக்கும் புகைப்படங்களை எடுத்து சுவரில் ஒட்டியது தற்போது பேசு பொருளாக மாறியிருக்கிறது. தெற்கு சீனாவின் குவாங்டாங் மாகாணத்தில் உள்ள லிக்சன் டியான்ஷெங் என்ற நிறுவனம் உள்ளது. இந்த நிறுவனத்தில் பணியாற்றும் ஊழியர்கள் கழிவறைக்கு சென்று வர நீண்ட நேரம் எடுத்துக்கொள்வதால் அவர்களுக்கு வித்தியாசமான முறையில் தண்டனை அளித்திருக்கிறது. அதாவது, அவர்கள் கழிவறையில் அமர்ந்து இருக்கும் புகைப்படங்களை எடுத்து சுவரில் ஒட்டியுள்ளனர். இது தொடர்பான புகைப்படங்கள் இணையத்தில் வெளியாகி வைரலானது. இதையடுத்து அந்த நிறுவனத்திற்கு எதிராக பலரும் தங்களது கண்டனங்களை பதிவு செய்தனர். இது தனிப்பட்ட அந்தரங்கமான ஒரு இடத்தில் இருக்கும் புகைப்படத்தை எப்படி பொதுவெளியில் அந்த நிறுவனம் ஒட்டலாம்? இது மிகவும் கண்டனத்திற்கு உரியது எனவும், இந்த நிறுவனத்தின் மீது தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், அந்த நிறுவனத்தின் நடவடிக்கைகள் ஊழியர்களின் தனி உரிமைக்கு எதிரான தெளிவான மீறல் என்றும் பதிவிட்டுள்ளனர். ஊழியர்கள் நிறுவனத்தின் மீது வழக்கு தொடர வேண்டும் என பலரும் தங்களது கருத்துக்களை பதிவிட்டனர். இதனையடுத்து அந்த நிறுவனம் சுவரில் ஒட்டியிருந்த புகைப்படங்களை நீக்கியது.